ஆ ஹலோ ப்ரோ, படம் எப்படி ப்ரோ இருக்கு?
ஆ படம் நல்லா இருக்கு ப்ரோ. யாரு கே ஸ்ரீகுமார் நியூ டேரக்டர் போல நல்லா பண்ணியிருக்காரு.
கே சாய்குமார் நியூ டேரக்டரா?
அப்புறம் மியூசிக் ஏஆர் ரஹ்மான் போட்டுருக்காரு போல இருக்கு. அவருக்கும் நல்லா கம்பேக்கு.
ஏஆர் ரஹ்மானுக்கு கம்பேக்கா?
ஆனா சாயமுக்க லெவலுக்கு இல்ல.
ரைட்டு.
அப்புறம் நம்ம ராஜமாதா வந்து ஒரு டி சின்ன நல்லா பண்ணிருக்காங்க. அவங்களும் பார்க்க நல்லா சூப்பரா இருக்காங்க.
டிஏஜியா?
அப்புறம் ஹீரோ யாருன்னு தெரியல, நல்லா பண்ணிருக்காரு. ஆனா பெரிய படம் மாதிரி பண்றேன்னு சொல்லிட்டு ஏதோ கிஞ்சா பண்ணிட்டு இருக்காரு, என்னன்னு தெரியல.
புது ஹீரோவா?
மொத்தத்தில் நல்ல படம் தான். ஆனா ஒரு சின்ன குறை.
என்ன குறை?
ஹீரோயின் பதிலா நம்ம டாக்ஸிக்கா இருக்க ராஜமாதாவை சூஸ் பண்ணிருக்கலாம். அதை மட்டும் மிஸ் பண்ணிட்டாரு. மற்றபடி நல்ல படம் தான். அத்தா ப்ரோ டூடு.
என் நேரம்டா.
இந்த ஜனங்களை பயமுறுத்தணும்னா அப்பப்ப மர்டர் பண்ணணும், இல்ல பால் குடிக்கணும்.
குடிடா, நல்லா குடி.
துரைசிங்கம் சார், நான் திருச்செந்தூர் கோயிலுக்கு வந்தேன். கொஞ்சம் வர முடியுமா?
அசிங்கம் பிடிச்சவனே.
அபி, இப்ப நீ வெளியில வந்தா நீ தனியாள் கிடையாது, நீ ஒரு அடையாளம். நீ ஜெயித்த உன்ன மாதிரி முடங்கி கிடக்குற அத்தனை பொண்ணுகளையும் ஜெயித்த மாதிரி. வெளியில வா, இப்பவே வெளியில வா. நீ யாரு? நீ இன்னொரு தடவை இந்த உலகத்துக்கு காட்டு.
நாளைக்கு வரமாட்டே நீ?
வரமாட்டேன்.
டேய் நீ ஏன்டா டேய் நீ அமைதியாரா? நானே ஆல்ரெடி கம்முன்னு உட்காந்து சவுண்ட் எல்லாம். டேய் எங்க வீட்டு பக்கத்துல ஆல்ரெடி இருட்டா அமைதியாரா டேய். ஆ டேய் கொஞ்ச நேரம் அமைதியாரா.
பின்னாடி யாரோ நிக்கிறாங்க.
டேய் ஒரு நிமிஷம் இருடா. ஐயோ என்னடா இந்த ரோட்ல லைட் எல்லாம் ஆஃப் ஆயிட்டுக்குது. ஓ ஐயோ வராடா வராடா.
Oh my God.
Hello
அண்ணே, எப்படி இருக்கீங்க?
எத்தனாவதுடா படிக்கிற?
யூகேஜி ஏ டூ.
சிரிக்காதடா சிப்ஸ் மூக்கா, எதுக்கு சிரிக்கிற?
அந்த அஞ்சு கொள்ளையோ நான் தான் பண்ணேன்.
என்னடா அந்நியன் படம் டைலாக்லாம் சொல்லின்னு இருக்கிற? டேய்
தக்க தோம் தக்க தரிக்கிட்ட தோம் தர தரிக்கிட்ட திக்க தக்க தோ.
நான் இப்போ உன்னை பாடவே சொல்லியேடா பப்ஸ் மூக்கா.
ஐயோ ஆச்சா தீபக் கண்ணே.
சொல்லு.
அன்னைக்கு எனக்கு ஹாஃப் டே.
சரி இருந்துட்டு போ. நாளைக்கு உனக்கு ஹாஃப் டேனா நான் என்ன பண்றது? உன்னை வந்து பிக்கப் பண்ணிக்குவா ஸ்கூல்ல?
என் ஸ்கூல்ல என் மேம் இருக்காங்க.
உன் மேம் இருக்காங்களா? மேம் பேர் என்ன?
விஷ்ணு பிரியா. மேமுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
உன் பேர் என்ன?
சோம்நாத்.
சோபனாவா?
இல்ல சோம்நாத்.
என்னடா சேனல் மாத்துன்ற மாதிரி பேர் வச்சுக்கிறாங்க உனக்கு? யாராவது கம்மங்கூட்டுல கிச்சிலிக்கா மூட்டுறாங்களாடா? சிரிச்சுனே இருக்கிறியாடா. உன் கூட பிறந்தவங்க எத்தனை பேரு?
கடவுளே அஜித்தே.
கடவுளே அஜித்தேவா?
அந்த அஞ்சு கொலை நான் தான் பார்த்தேன்.
My God.